வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னோட நமஸ்காரம். ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை 15/4/2025 விசுவாசு ஆண்டு. இது தெரியும், இது விஸ்வவசு நம்ம நண்பர் சொல்றாரு. தமிழ் படிக்கிறது எந்த மொழியுமே ஈஸியாக படிக்கலாம். ஆனால் தமிழுக்கு சின்ன வயசுலேயே நான் குழந்தையா இருக்கும்போதே யோசிப்பேன். இந்த செய்யுள் இதெல்லாம் வந்து 4 வரி வரும், திருக்குறளாம் வரும், தமிழில் தான் இருக்கும், தமிழில் தான் படிப்பேன். அது பொருள்னு போடுவாங்க. அப்போ நம்ம சப்ஜெக்ட் எவ்வளோ டஃப்பான சப்ஜெக்ட் பாருங்க. நம்ம தமிழோட சொன்ன விசுவவாசுன்னு படிக்கிறதுக்கு வரமாட்டேது எனக்கு. இத்தனையும் நான் ஜோசியம் படிக்கிறேன். நண்பர் சொல்கிறார், சித்திரை மாதம் 2ஆம் நாள் ஆண்டு மாறிடுச்சு, 60 ஆண்டு. இதில் ஒரு சுழற்சி இருக்குது. ஒரு மனிதன் பிறந்தால் 120 ஆண்டு வாழறதுக்கு அவனுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்படுகிறது. இந்த லைசன்ஸை எப்படி புதுப்பிக்கணும்னா நல் ஒழுக்கம், இதெல்லாம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, இதை தவிர, இதை தவிர்த்து இதை வாழுன்னு. கொலை, களவு, விபச்சாரம், பழித்தல், சபித்தல், பொய்யுரை, முகஸ்துதி, பொறாமை, கோபம், புன்மோகம், மது, மாது, சூது, அசைவ உணவு, புகைப்பழக்கம், இவையெல்லாம் தவிர்த்தால் நன்மை 10 வந்தடையும். இதையெல்லாம் தவிர்த்து வாழ்ந்தால் 120 வருஷம் வாழலாம். இந்த 60 ஆண்டு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க விஸ்வவாசு. இப்போ வந்து இது இந்த மாதிரி அடுத்த விஸ்வவாசு, திருப்பியும் அடுத்த விஸ்வவாசு, 60 60 120 வருஷம். அது ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். தசா இருப்பு போட்டால் 120 வருஷத்துக்கு எழுதுவாங்க. கம்ப்யூட்டரை போட்டீங்கன்னா 120 வருஷத்துக்கு பலன் கொடுக்கும். ஆனால் நம்ம வேக வச்ச உணவை உண்றதுனால நம்ம 30 வயசுல மூப்படைகிறோம், 60 வயசுல இறந்துடுறோம். முடிஞ்சு போச்சு. 60 வயசுல இறக்கலைனாலும் ஒன்றும் செய்ய முடியாது, உக்காந்துன்னு இருப்போம், அவ்வளோதான். அதனால் நீங்கள் 120 வயசு வாழறதுக்கு நீங்கள் வந்து முயற்சி செய்யணும். என்னுடைய ஆசீர்வாதம். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10:30 to 11:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1:30 to 2:30, மாலை 7:30 to 8:30. Rahu காலம் மதியம் 3 4:30, யமகண்டம் 9:10. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:03. திதி பார்த்தீங்கன்னா காலைல 10 மணி வரைக்கும் துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இந்த நாள் முழுவதும் விசாகம், குருவோட நட்சத்திரம், நல்ல நட்சத்திரம் தான்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் நாள் முழுவதும் ரேவதி, பின்பு அஸ்வினிக்கு வருது. இன்னைக்கு மீனராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கணும். மேஷ ராசிக்கு எல்லாம் நன்மை தரக்கூடிய நாள். ரிஷபராசிக்கு உதவி பெறுவார்கள், உதவி செய்வார்கள். மிதுன ராசிக்கு நட்பு நிறைந்த நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நாள். கடக ராசி நேயர்களுக்கு நற்செயல் புரியும் நாள். நல்ல செயல்லாம் இன்னைக்கு அவங்கள நோக்கி வரும், அவங்களும் செய்வாங்க. சிம்ம ராசி சதா சிந்தனையில் இருப்பாங்க, ஒன்றும் தப்பு இல்லை, ஏதாவது உதிச்சா அதை எழுதி வச்சுக்கோங்க. கன்னிராசி நேயர்களுக்கு சிக்கல் நிறைந்த ஒரு நாள், ஒரு நாள் தள்ளி வச்சு வேலை பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு வரவு வரக்கூடிய நாள், நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பரிசு பொருட்கள் அவர்களும் பெறுவார்கள், அவர்களும் கொடுக்கணும். தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கோபம் நிறைந்த ஒரு நாள். ஃபர்ஸ்ட் ஒப்பீனியன் செகண்ட் ஒப்பீனியன் வர்றதை பேசக்கூடாது, மூணாவது ஒப்பீனியனில் வர்றதை பேசுங்க, சண்டை வராது. மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கு செய்யக்கூடிய செயல்கள் விருத்தி அடையும். கும்பராசி நேயர்களுக்கு பாராட்டு நிறைந்த ஒரு நாள். அவங்களுக்கு கிரீன் சிக்னலோட இன்னைக்கு எல்லா விஷயமும் நல்லா இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு அனைத்திலும் ஜெயம் தரக்கூடிய ஒரு நாள். கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா காலை 10:07 வரைக்கும் கரிசை. நேற்று நைட் ஆயிடுச்சு, கரிசை காலைல போட்டுக்கோங்க. இரவு 11 மணி வரைக்கும் வனிசை, பின்பு பத்திரை விளக்கு போட்டுக்கோங்க. இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.